சட்டமேதை அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளையொட்டி சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் MKStalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் நேரடி காட்சிகளை காண்போம்.
அண்ணா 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 ஃபிளாஷ் கீழே இருக்குண்ணா ஃபிளாஷ்.
அண்ணா போட்டோ பேக் வாங்கண்ணா கொஞ்சம்.
Sir, one more sir.
Diva மேல தூக்காத, திவா திவா மேல தூக்காத.
கொஞ்சம் பேக் வரலாம் சார்.
கொஞ்சம் பின்னால வந்துடுங்களாம்பா.
சார் பேக் வாங்க.
ஃபிளாஷ் கம்மி பண்ணுங்க.
ராமச்சந்திரன் கேமரா ராமச்சந்திரன் கேமரா
Sir one more sir.
கொஞ்சம்
அண்ணா ஃபிளாஷ்ண்ணா அண்ணா ஃபிளாஷ்ண்ணா அண்ணா ஃபிளாஷ்ண்ணா அண்ணா ஃபிளாஷ்ண்ணா கொஞ்சம் கம்மி பண்ண.
ராமச்சந்திரா
ஒதுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களின் சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி ஏற்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.